வணக்கம் அன்பு நேயர்களே, கடகராசி அன்பு நேயர்களே, இந்த செப்டம்பர் மாதம் எனக்கு என்ன செய்யும் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த செப்டம்பர் மாதத்தில் அற்புதமான விஷயங்கள்லாம் நீங்கள் திட்டமிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் நடக்குமா, எப்படி நடக்கும், எந்த வழியில் நடக்கும் அவங்கவுங்க எண்ணத்திற்கு ஏற்றவாறு இருக்கும். இந்த சின்ன வயசு பிள்ளைங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எங்கேயா ஓடி போய் விழுந்துடும், தண்ணியில் பிரச்சனை வரும். வயசானவங்களும் அறுபது வயசில் உள்ளவங்களும் சரி, அதிக மாத்திரை மருந்து சாப்பிட்டதுனால உடல்நிலை பாதிக்கப்படும். இருபது வயசுலேருந்து அந்த இருபது வயசு உள்ள பத்துலேருந்து இருபது வயசு உள்ளவர்கள் தேவையில்லாத பொருளை பயன்படுத்தாதீங்க. ஏனென்றால் தவறான முறையில் அந்த உணவு மூலமாக உடலுக்குள் போய் பல பிரச்சனைகளை உண்டு பண்ணும். நல்ல சகவாசம் உள்ள மனிதர்களோடு பழகுங்கள். உங்களுக்கு ஐடியாஸ் தரேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற நல்ல எண்ணத்தையும் பாதிப்புக்கு ஆளாக்கிடுவாங்க. புதிய புதிய உணர்வுகளுக்கு ஏற்ற மனநிலையை மாற்றுவதை கவனமாக இருங்க. அருகாமையில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு சென்று உங்களை நீங்கள் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். தேர்ச்சி பெற வைக்கணும். தேர்வு, தேர்ச்சி, முயற்சி, பயிற்சி இவைகள்லாம் உங்களுக்கு அவசியம் தேவை. பத்து டு இருபது வயசுக்குள்ள அந்த பிள்ளைங்க பொறுத்த வரையும் டக்கு டக்குன்னு கோபம் வந்து என்ன பண்ணுதுன்னே அதுக்கே தெரியாது செஞ்சுட்டு கடைசியில் நான் செஞ்ச தப்பு உணர்கிற மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துக்கும். அதனால் பெற்றோர்கள் ரொம்ப டென்ஷன் ஆகுங்க. நீங்கள் கோவம் வந்து அடிச்சிடுவீங்க. அடிக்கக்கூடாது இந்த நேரம். ஆனால் கோவம் வரும், அடிப்பீங்க. மிக கவனமாக இருக்கணும். அதை அடித்தாலும் உங்களுக்கு பிரச்சனை, அடிக்காத விட்டாலும் உங்களுக்கு பிரச்சனை. இது கண்டிப்பாக பெற்றோரை போட்டு வாட்டும். இந்த செப்டம்பர் மாதத்தில் அந்த கடகராசிக்கு உள்ள நபர்கள் எப்பொழுதும் உண்மையாக தான் இருப்பாங்க. உண்மையை பேசுன்னு நினைப்பாங்க. ஆனால் உண்மையை பேசுகிறவங்களுக்கு முன்னாடி வெறும் பொய்யாக வந்து நிற்கும். என்ன பண்ணி பண்ணுறது? காலம் செய்கிற ஒரு சூழலில் அவங்க மாட்டிக்கிறாங்க. ஏன் நான் உண்மையாக இருக்கிறேனே, எனக்கு ஏன் இப்படியெல்லாம் பிரச்சனை வருதுன்னா வரும். அப்படி தான் இன்றைய நிலை. அந்த முப்பது டு நாற்பது வயசு இருக்காங்களே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, விட்டா பிடிவாதமாக போய் என்ன காரியம் செய்யணும், எப்படி செய்யணும், அதை போட்டு அதுக்காக இந்த மாதம் தன்னுடைய சிந்தையை செலவு பண்ணிகிட்டு இருப்பீங்க. விட மாட்டீங்க எந்த ஒரு விஷயத்தையும். விடா புடியாக நின்று அதை கிரகிச்சிட்டு வர்றது தான் உங்களோட வேலை. உங்களை பொறுத்தவரையும் இந்த செப்டம்பர் மாதத்தில் கடகராசி நேயர்கள் மிக மிக உன்னதமான பவர் உங்களுக்கு உண்டு.
ஏன்னு கேட்டால் கெட்ட கிரகங்கள்லாம் கெட்ட இடத்துல இருக்குது, அதுக்குள்ளே பூந்து நீங்கள் ஓடிடுவீங்க. ஓடும்போது ஏற்கனவே போய் போய் பழக்கப்பட்டதுனால உங்களுடைய மனசு என்னென்னா உங்கள் காரியத்தை மாத்திரம் சாதிக்கிற நிலையில் உள்ள போது போய் வெளியில் நல்ல ஒரு சூழ்நிலையை தக்க வச்சுக்கிற சூழ்நிலை வரும். ஆனால் சிறு வயசு பிள்ளைங்களுக்கு என்ன நடக்கும் பெற்றோர்கள் கேட்டு தெரிந்து தெரிஞ்சு கொண்டு அதற்கேற்றவாறு பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும். பத்து வயதுக்குள்ளே உள்ள குழந்தைங்கள் வந்து இந்த நேரம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். பத்து வயசுலேருந்து இருபது வயசுக்குள்ள குழந்தைகளுக்கு இப்போ பிள்ளைங்களை பொறுத்தவரையும் நண்பர்களோடு பழகுவதும் உங்களோட பயண பாதையில் பிரச்சனை வருவதும் நீங்கள் ஏதேனும் நோட்ஸ் எடுக்கிறதுல தவறுகள் வருதும் இல்லாட்டினா ஏதேனும் சொல்லி தலையில் கை வச்சுட்டு உட்காந்துக்கிற மாதிரி ஆகிடும். ஆனால் பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுக்கு தான் விநாயகருடைய சன்னதியில் அங்கே போய்ட்டு தலையில் குட்டிக்கிட்டு தோப்பு கரணம் போட்டு எழுந்திரிச்சு வாங்க. அது உங்களுக்கு நல்லது செய்யும். அந்த பழக்கம் உங்களுக்கு நல்லது செய்யும். அப்பா அம்மா சூரியன் இவங்கெல்லாம் கும்பிடுங்க காலை நேரத்தில். இயற்கையின் பிரகாரம் உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அதில் தடுமாறி போயிடும். பெற்றோர்களை கண்டிப்பாக நீங்கள் மதிக்கணும். இந்த நேரம் மதிக்க முடியாத சூழ்நிலையில் அவங்கள சிறு சின்ன விழுவதோ இல்லை கோவப்படுவதோ தான் தோணும், படிக்கிறேன் படிக்கிறேன்னு. ஆனாலும் அந்த படிப்பை விட எந்த படிப்பு உன்னை எது பாதுகாக்குமோ அந்த படிப்பு தான் தேவை. நிறைய பேர் இப்போ ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வங்கள் அதிகமாக வரும். கண்டிப்பாக இந்த நேரத்தில் அந்த ஆர்வத்தை பூர்த்தி செய்வதற்காக நல்ல குருமார்களை தேர்ச்சி பெற்று தேர்ச்சி செய்து உங்களுடைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். பெற்றோர்கள் முயற்சி பண்ணுங்கள், அவர்களை நல்ல நெறியில் எடுத்து போக. இவர்கள் நல்லா பார்த்துக்குவாங்க, அவங்களே அவங்க சிரமம் இல்லாத பார்த்துக்குவாங்கன்னு நினச்சிங்கன்னா அப்படியே சொல்லிவிட்டு அவங்கள விலகி விட்டுறாதீங்க, கவனமாக இருங்க. சில பிள்ளைங்க பெற்றோர்களை விட்டு பிரிந்து சென்று வேறு இடங்களில் வாழ வேண்டிய சூழ்நிலை வரும். போக்குவரத்தில் அவங்களுக்கு பிரச்சனை வரும், கவனமாக இருக்கணும். ஏனென்றால் அந்த இடத்துல வந்து செவ்வாய் நீச்சமாகறவன், அப்படிப்பட்டவனே மூன்றாம் இடத்துல போகும்போது ஒரு அசட்டு தைரியத்தை கொடுத்து கீழே தள்ளி விட்டுரும். தண்ணியில் கவனமாக இருங்க. போ ட்ரெஸ்ஸுகளோ இல்லை கையில் எடுத்துக்கிற பொருளோ தண்ணி, பால், மற்றபடி மழை, இது மாதிரி சூழ்நிலை நனைஞ்சி அது வந்து பாதிப்பை உண்டு பண்ணும். உங்களுடைய நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளோ உங்களுடைய தலை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அதை உங்கள் ஜாதகத்தை கொடுத்து கேட்டு அது தெளிவு அடைந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களுடைய அற்புதமான இந்த மாத பலனை கொடுத்தது எல்லாமே பொது பலன்தான். பொதுவாக இந்த கோச்சாரம், நீங்கள் ஒரு வண்டிக்கு டிக்கெட் எடுத்தீங்கன்னா அந்த வண்டியை நோக்கி ஏறுங்க, இந்த வண்டியில் ஏறுங்கன்னு சொல்கிற மாதிரி தான் இந்த விஷயத்தை கோச்சார பலனாக சொல்கிறோம். ஆனால் அந்த வண்டிக்குடைய டிக்கெட் வாங்கிறது இருக்குல்ல, அது நீங்கள் எப்படி வாங்கியிருக்கீங்க, நல்ல ரிசர்வேஷன் பண்ணியிருக்கீங்களா இல்லை ஏசியில் போட்டிருக்கீங்களான்னு எல்லாம் பிரித்து பார்க்குறது தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தது தான். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுடைய குழந்தைகளையோ உங்கள் முதியவர்களையோ உங்களையோ சீர்படுத்துவதற்கு ஜோதிடரை அணுகி எங்களுடைய அனுபவத்தின் மூலமாக உங்களை நாங்கள் எப்படி எடுத்து சொல்கிறோமோ அதன்படி நம்பிக்கையோடு சென்று பாருங்கள். அந்த உத்தரகோச மங்கையில் இருக்கின்ற அந்த ஆதி சிவனும் அந்த மகாவிஷ்ணுவும் அங்கே இருக்கின்ற ஒரு மரகத லிங்கமும் உங்களை கண்டிப்பாக நல்ல உச்சநிலைக்கு எடுத்து போகும். காரணம் ஏன் உத்தரகோச மங்கையை சொல்கிறேன்னா, அதுதான் ஆதி காலத்தோட பழைய காலத்து கோவில், சிவாலயம் விஷ்ணு ஆலயம். அதற்கு மரகதலிங்கம் என்பது ஒன்று அங்கே இயற்கையாக அங்கே வச்சுருக்காங்க. அது ஒரு சிறப்பானது. நிறைய இடங்களில் மரகதலிங்கம் இருக்குது, ஆனாலும் அது சிறப்பு. ஏன் அந்த மரகதலிங்கத்தை இப்பொழுது சொல்கிறேன்னா, இந்த ஆவணி மாதம் இந்த செப்டம்பர் மாதமானது உங்களுக்கு அந்த கன்னியாராசிக்கும் அதே சிம்மராசிக்கும் இணைந்து போகும்போது கன்னியாராசியில் மகர கிரகத்துக்குடைய புதன் பகவானுடைய ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அமைந்திருப்பதனால் இந்த நேரத்தில் உங்களுக்கான மரமும் உங்களுக்கான நவரத்தினங்களும் கேட்டு தெரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வேண்டும். சிறப்பாக அமைத்து கொள்வதற்கு இயற்கையானது மரம் செடி கொடிகளாலும் உங்களுடைய எந்திரங்களாலும் உங்களுக்கு நவரத்னங்களாலும் எல்லா விஷயத்திலும் முடிக்கயிறை கூட உங்களை பாதுகாப்பதற்கான விஷயத்தை நம் முன்னோர்கள் மிக அற்புதமாக கூறியிருக்காங்க. அதுவன்படி நாங்கள் பல பேருக்கு பல விஷயங்களை செய்ய சொல்கிறோம். ஆனால் இதில் என்ன எங்களை ப என்னை பொறுத்தவரை என்னென்னா, நான் செய்வதை நீங்கள் செய்யுங்கள், உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் செய்து பழகுங்கள், உங்களோட பாரம்பரியத்தை நீங்கள் வகுத்து வளர்த்து கொண்டு போங்க சொல்கிறது தான் அந்த இடத்துல நான் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் யாருமே சூட்சமத்தை அவங்க சூட்சமத்தை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நான் அவங்களுக்கு குருவாக இருக்கணும், அவங்க எங்கிட்ட வரணும். அந்த காலம்லாம் மாறி போச்சு. இப்போ கோடிக்கணக்கான பேர் அவங்கவுங்களுக்கு பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆகையினால் வந்தவங்களை பொறுத்த வரையும் அதில் நிறைவாக பயணியுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.